இந்திய கிரிக்கெட்டை சற்று திரும்பி பார்த்தால், இதுவரை செயல்பட்ட கேப்டன்களை களத்தில் நிதானமாக அணியை வெற்றி பெற வைப்பவர், ஆக்ரோஷமாக வெற்றியை தன்வசப்படுத்துபவர் என இரண்டு வகைப்படுத்தலாம். கங்குலிக்கு முன் மற்றும் பின் வந்த கேப்டன்களை நிதானமவர்கள் பட்டியலில் சேர்த்தால், ஆக்ரோஷமான கேப்டன்கள் பட்டியலில் கங்குலிக்கு பிறகு விராட் கோலி மட்டுமே இடம் பிடிப்பார். கங்குலி காலத்தில் களத்தில் ஆக்ரோஷமாக இருந்த இந்திய அணி, தோனியின் வருகைக்கு பின்னர் எந்த அணியும் பெரியது கிடையாது என நிதானமாகச் சம்பவம் செய்தது. தோனி தலைமையிலான அணியில் ஒரு வீரராக விராட் கோலி ஆக்ரோஷமாக விளையாடி ரன் மெஷினாக செயல்பட்டு வந்தார். 2014-ல் தோனியின் டெஸ்ட் கிரிக்கெட் ஓய்வுக்குப் பிறகு இந்திய டெஸ்ட் அணியின் கேப்டன் பதவி விராட் கோலிக்கு கிடைத்தது. இதன்பின் இந்திய டெஸ்ட் அணியின் வேகப்பந்துவீச்சாளர்கள் கிரிக்கெட்டின் ஸ்லெட்ஜிங் கில்லர்ஸ் என்று வர்ணிக்கப்படும் ஆஸ்திரேலியா உட்பட அனைத்து அணிகளையும் தங்களின் ஆக்ரோஷமான பந்துவீச்சால் களத்தில் கதறவிட்டனர். 2017-ல் தோனியின் ஒருநாள் டி20 கேப்டன்சி விலகலுக்குப் பிறகு மூன்று ஃபார்மேட்டுகளுக்கும் இந்திய அணியின் கேப்டனானர் விராட் கோலி. இந்திய அணியில் எந்த ஃபார்மேட்டிலும் விராட் கோலி கேப்டனாக இல்லையென்றாலும் அந்த ஆக்ரோஷம் ரோஹித்தின் கேப்டன்சி வருகைக்குப் பிறகும் நீடிக்கிறது. 2023 IPL தொடரில் பெங்களூரு லக்னோ அணிகளுக்கிடையேயான ஆட்டத்தின் முடிவில் லக்னோ அணியின் பயிற்சியாளர் கவுதம் கம்பீர் களத்தில் ஆக்ரோஷமாக விவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் வைரலானது. 2013 IPL தொடரில் இருவரும் வீரர்களாக களத்தில் ஆக்ரோஷமாக மோதிக்கொண்டனர். இந்த ஆண்டு IPL தொடரில் அதே விராட் கோலியும் கவுதம் கம்பீரும் மைதானத்தில் சிரித்துக்கொண்டு உரையாடியனர். தியோ உலகோப்பைக்கு பிறகு இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக தேர்வு செய்யப்பட்ட கவுதம் கம்பீர் ஒருநாள் போட்டியில் விராட் கோலியின் இன்னிங்ஸை அவரிடமே தெரிவித்திருக்கிறார். கவுதம் கம்பீர், நீங்கள் டெஸ்ட் அணியின் கேப்டனாக பொறுப்பேற்கும் போது 24 அல்லது 25 வயது இருந்திருக்கும். டெஸ்ட் அணியில் மிக பலமான பவுலிங் யூனிட்டை நீங்கள் உருவாக்கியிருக்கிறீர்கள். வெற்றி என்பது 20 விக்கெட்டுகளை வீழ்த்துவதன் மூலம் கிடைக்கிறது. அதனால் இந்தியாவின் வெற்றிகரமான டெஸ்ட் கேப்டனாக நீங்கள் திகழ்கிறீர்கள். ஒருநாள் போட்டியில் எவ்வளவுக்கு சிறந்த இன்னிங்ஸ் என்பதை கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.